இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மோட்ரு ஓடலை.
உன் போட்டோ போட்டு விட்டியா?
மோட்ரு ஓடாதனால இப்போ தூக்க போகிறோம்.
இல்லையாண்டா,
எஸ் பாய், எந்த பார்த்தீங்கன்னா மோட்ரு ஓடலை, அதனால் இந்த ஓசை கழட்டிட்டு
போட்டோ போட்டு விட்டல.
அந்த முஸ்லீம்டா.
அப்படியே இந்த இது பேர் என்ன,
இது
இதை சுற்றி தான் தூக்கணுமா இல்லை கயராக தூக்கணுமா?
ஆஹா, கையிலேருந்து தூக்கணும்.
இப்போ இது எதுக்கு?
எல்லாம் அந்த வச்சுலடா, பெல்ட் தான் அந்த வச்சுலடா.
ஓ, இப்போ கையில் தான் இந்த கயிறை பிடிச்சி தூக்கணுமா? தூக்கிட்டு என்ன பண்ணணும்?
இதுக்கு வந்து ஈர்ப்பு நேரில் வரலன்னா
மோட்டரை க்ளீன் பண்ணி போட போகிறோம்.
க்ளீன் பண்ணி போட போகிறோமா? ஓகே, அவ்வளோதான். குழவியாக இருக்கு இப்போ கதண்டு.
இங்கே
இந்தா தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு,
அது நேற்று வந்து பேப்பர் மேலே உட்காந்து.
தண்ணி குடிக்குது, வெயிலுக்கு தாகம் தீர்க்குது. சரி, மோட்டரை தூக்கணும் வீடியோ போடுற இடத்து தூக்கியெல்லாம் ரெக்கார்டு போடுறேன். ஏன்னா மோட்டரை மேலே தூக்கியாச்சு,
எங்கள் அப்பா மாதிரி போய் கடைசியில் காலை உழுக்குது கட்டை திரும்ப ஒரு அவுக்க
எந்த ஊரில் வரணும்?
ஒரு வாரம் தான் அது இப்போ கத்தியை போட்டு அறுத்துக்கிட்டு இருக்காரு.
இப்போ தூக்கியாச்சு,
கரெக்டாக கால் வலிக்குதா?
ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ண.
மோட்ரு போட்டாச்சு. எந்த ரியாக்ஷன் இல்லை.
வந்துட்டாங்க மூவத்தா.
தம்ல விடுது.
மோட்ரு தம்மாவோட தான் டாக்டர் சொல்லிட்டாரு.
தம்ல
இதை காட்டிலும் ஸ்பானரா பெருசு, இதை காட்டிலும் பெருசா?
பானரு 23 பேர் லாஸ்ட்டு.
என் ரிஞ்சு சரியா வரும்லடா.
ஸ்பானர் இல்லை என் வேலைக்கு வந்துட்டு.
நெல்லில் போட்டு பார்க்கணும் எனப்பா இப்போ வெயிலில்.
சாப்பிட்டா இல்லை தெம்பா இருப்பா. அதெல்லாம்
என்ன போவா?
ம்.
சரி, நீ போயிட்டு வரப்போ நான் ஓட்டி போய் வீட்டை
ஸ்பானர் இல்லை, என் ஸ்பானர் எடுக்க போகிறாப்புல.
நான் என் வீட்டை இருந்துரு. அது சுற்றிட்டோம்னா அப்படியே மோட்டர்.
பார்த்தீங்கன்னா
ஆ தண்ணி இறங்குறதா டெய்லி இறக்கணும் ஏற்றணும் இல்லை மோட்டர் தண்ணிக்குள்ள முடிச்சுன்னா போஞ்சு.
ரிஞ்சு எடுத்துகிட்டு வந்து போல்ட்டை கழட்டிக்கிட்டு இருக்காப்புல. இதில் என்ன ஒரு கூத்து என்னன்னா, ஃபுட்பால் வழியாக தண்ணி எடுத்தோம்.
அது சவுண்டே ஒரு சவுண்டே கேட்கணும்.
ஆனால் இங்கே எதுக்கு ஓட்டை இருக்குன்னு தெரியல, முரட்டு ஓட்டை வச்சுருக்காங்க.
ஊரே கொட்டுது.
இதை என்ன பண்ணுறது? இந்த ஓட்டையை
தண்ணி எடுத்துக்கிறோம்டா.
அது
நீர்மூழ்கி வந்து ஏறுவாங்க. அதை ஏறு
ஆஹா,
தள்ளி விட்டுற மாட்டேன் கேணிக்குள்ளே நம்பிதான் உட்கார்றேன்.
கட்டிடக்கூடாது.
ஆமாம்,
ஃப்ரீயா இருக்கா? ஆப்போசிட்டு உங்களுக்கு சுற்று ஆப்போசிட்ல
பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. ரிசல்ட் ஒன்றா பிடிச்சிருக்குமா?
இப்போ நீங்கள் ரிவர்ஸாக நேராக சுற்றுங்க.
அது மோட்டர் போடுறேன், சுற்றி விடு.
சுற்றுறோம், அதான் எடுத்துரும். சரி, அப்படியே சுற்றி விட இப்போ
போடுங்க போடுங்க. அந்த இருக்காருல்ல அப்புறம்
பார்த்தீங்கன்னா போய் மோட்ரு போடுறாப்புல.
சாமி கும்பிடுங்க உடனே.
கொடுத்தே இருக்கேன்.
நீ சொல்ல தேவை.
நீங்கள் சொல்லு, நான் சொல்கிறேன்.
நீங்க வந்திருந்தா சாய்.
சுற்றிரு, மூஞ்சியில் அடிச்சுப்பா, சுற்றிரு.
ஆ போட்டியா இல்லையா?
அடிச்சுடா கையில் சுற்றுறப்ப பார்த்து.
எங்கடா என்னடா கரண்ட் அடிக்குதுடா, சுத்துதுடா. அப்போதான்
ஏய், இங்கிட்டு சுத்த நினைக்கிறேன்டா.
அவன் ஆஃப் பண்ணிட்டான் நம்மள உட்காந்து.
ஆஃப் பண்ணிட்டேன் உடனே.
போடே இப்ப.
ஆம்பளைக்கெலாம் எடுத்துருக்கு, நமக்கு எடுக்க மாட்டேங்குது.
பாப்பு சுத்துது.
ஆ ட்ரிப் ஆகுதா?
ம்
ட்ரிப் ஆகுதான்ப்பா. இப்போ தலையில சுத்துற நீ.
கொஞ்சம் அடுத்து போட்டிருக்கேண்ணா.
என்னப்பாச்சு? போட்டாப்புல சுத்துறா, சுத்து.
ஆஃப் ஆயிடுச்சு.
நான் வேறு வயரில் மிதிச்சு நிற்கிறேன்.
டிப்பாயிருச்சுல என்ன? அதே இங்கே போகணும்.
ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காப்புல, சீனியர் எலக்ட்ரீஷியன்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. என்னாச்சு?
இவ்வளோ
வருதா? பல்லுட்ட கடிச்சு பாரு.
வருதாடா?
வரலையா?
நல்ல
அப்படியே இல்லையா?
இவ்வளோ இல்லை, வெரி குட்.
இந்த அந்த இடமே எனக்கு சந்தேகம்.
இதே கட்டாக இருக்க உள்ள
0
ஆ, அதுக்கு என்ன நீ உட்காந்து கையில் வச்சுத்தானே
கிரவுண்டு எடுத்து கொடுக்குறாப்புல. இரு. வருதா?
டெஸ்ட்டு என்ன
போட்டிருக்கியா? ஆ வருது.
ஓட்டான இருக்கு.
வருதா?
கண்ணு தெரில.
மூணுமே வருது.
அப்போ செய்கிறா
இப்போ எத்தனை வரணும்?
ஃபாரின் டெஸ்ட் இருந்தேன்.
ஒன்றுமே வரணும்.
ஒன்றுதே வரணுமா?
பார்ப்போம்.
தெரிஞ்சு போச்சு.
மூணு தானடா வரணும், மூணு தானே வரணும்.
நீ திருப்பி போட்டு தானே
ஆமாம்,
ஒன்று செக் பண்ணி பார்ப்போம். நீ இந்த கேப்பில் ஒன்று ஒரு வச்சு பாரு.
இப்போ இந்த
எதுக்கு
உனக்கு அங்கே சாற்று ஆன் ஆகுது. கேபிள் பண்ண சாற்று ஆன் ஆகாது.
10 நிமிஷம் ஆகணும்.
மோட்டரை கடைக்கு கொண்டு வரணுமா? ஆப்ரேஷன் பண்ண
கட் பண்ணியாச்சா?
ஆ
கட் பண்ண பிறகு டெஸ்ட்டை வச்சு பார்க்குறான் பாரு அவன் லூசு.
இல்லை சொல்கிறேன் அம்மா.
வாயா தூக்கி போ.
வருதான்னு பார்க்குறாப்புல.
வரேன்னா இதான் நான் இந்த இருந்து கொண்டு வந்து கற்பூரம் கொடுத்தேன்.
ஆஹா, அப்படிதான் அப்படிதான்.
இங்கே போய் கொடுப்போமா பரமேஸ்வரில்?
அது எங்கே?
எங்கே வேணால் கொடுங்க, ஓட்டு விடா சரி.
மோட்ரு ஓடணும், அவ்வளோதான்.
இப்போ பரமேஸ்வரில் கொடுத்தானே இப்போ 6 மாதம் ஆகுது.
ஆ.
கழட்டு.